ஜனவரி 9 ஜனநாயகனுக்கு முன்னாடியே டிசம்பர் 4ஆம் தேதி பிணநாயகன் ரிலீஸ் ஆக போறதா இன்னைக்கு அதிர்ச்சிகரமான தகவல் ஒன்று வந்திருக்குது. ஐ மீன் விஜய்னா தன்னோட தேர்தல் பிரச்சாரத்தை டிசம்பர் 4ஆம் தேதி அன்னைக்கு திரும்பவும் ஆரம்பிக்க போறாராம். அதுவும் எங்கிருந்துன்னா சேலத்திலிருந்து. எந்த சேலத்திலிருந்துன்னா எடப்பாடிக்கு பக்கத்தில் இருக்கிற சேலத்திலிருந்து. அதற்கான அனுமதியை கேட்டு சேலம் காவல் ஆணையர் அலுவலகத்தில் கடிதம் கொடுக்கப்பட்டிருக்குதான். கண்டிப்பாக அனுமதி கிடைக்கும்னு அனில் குஞ்சுகள்லாம் ஆர்வமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறானுங்க. நானும் அதே ஆர்வத்தோட தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா கடந்த சில நாட்களாகவே கடுமையான கண்டென்ட் பஞ்சம், அதே அளவுக்கு அந்த பக்கம் என்டர்டெயின்மெண்ட் பஞ்சமும் இருக்குது. இந்த பக்கம் கண்டென்ட் பஞ்சம் தலைவிரிச்சு ஆடுதுன்னா அந்த பக்கம் என்டர்டெயின்மெண்ட் பஞ்சம் எப்படி எப்படியோ ஆடுது, எக்கு தப்பாவெல்லாம் ஆடுது. ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் தீரணும்னா ஒரே வழிதான், அனில்னா பழைய பன்னீர்செல்வமா மாறி மைக்கை பிடிச்சு நாரி, ஐ மீன் மைக்கை பிடிச்சு ஆத்தணும், அதை வச்சு அவரை நாம கழுவி ஊத்தணும். இதெல்லாம் தான் இந்த பிரச்சனை தீர்றதுக்கு உண்டான ஒரே வழி. ஸோ அடுத்த மாதம் வெளியே வர போகிற அனில்னாவை வாழ்த்துவோம். அவரே ஏற்கனவே கொடுத்த மாதிரி, கரூரில் கொடுத்த மாதிரி ரத்த காவெல்லாம் கொடுக்காம கரெக்டாக தேர்தல் பிரச்சாரத்தை பண்ணி அடுத்த வருஷம் அமெரிக்காவோட அதிபர் ஆவார்னு வாழ்த்திட்டு நாம் வந்த வேலையை பார்ப்போம். அதாவது அனில்னாவோட அரசியல் மூலதனமே இந்த ஜென்சி கேட்டகரி இளைஞர்கள்னு சொல்லப்படுற 2K கிட்ஸுகள் தான். குறிப்பாக இந்த 2000க்கு அப்புறமா பிறந்த 2K கிட்ஸுகளை தான் அனில் தன்னுடைய அரசியல் மூலதனமாக பெரிய அளவுக்கு நம்பி இருக்கிறாரு. அதை அவரே பல தடவை ஓப்பனாகலாம் சொல்லியிருக்கிறாரு. வர்ச்சுவல் வாரியர்ஸ்னு அவங்கள வெறியேற்றி விடுறதுலேருந்து இப்போ சமீபத்தில் இந்த SIR எதிர்க்கிறேன்னு ஒரு பம்மாத்தி வீடியோ வெளியிட்டார்ல, அதில் கூட அவர் குறி வச்சு 2K கிட்ஸுகளை தான் வெறியேற்றி விட்டுருந்தாப்புல. அதாவதுடா தற்குறிகளா, 2K கிட்ஸுகளா, நீங்கள்லாம் என்ன அதிபராக பார்க்கணும்னு ஆசைப்படுறதெல்லாம் சரிதான். நான் அதிபராகணும்னா நீங்கள்லாம் எனக்கு ஓட்டு போடணும்டா. ஓட்டு போடணும்னா ஓட்டு லிஸ்ட்டில் உங்கள் பேரெல்லாம் இருக்கணும்டா. அந்த பக்கம் 2K கிட்ஸுகளை ஓட்டர் லிஸ்ட்டில் சேர்க்கக்கூடாதுன்னு திமுக காரன்லாம் சதி பண்ணுறான்டா. அதனால் முதல்ல போய் ஓட்டர் லிஸ்ட்டில் உங்கள் பேரை சேருங்கடா. அப்போதான்டா நீங்கள்லாம் சேர்ந்து என்ன அதிபராக்க முடியும். சும்மா அதிபராகணும் அதிபராகணும்னு ஆசைப்பட்டால் மட்டும் அனிலானா அதிபர் ஆயிட முடியாதடா தற்கூரி முண்டங்களா. முதல்ல போய் ஓட்டு லிஸ்ட்டில் உங்கள் பேரை சேருங்கடா அப்படின்னு விஜய் குறி வச்சு 2K கிட்ஸுகளை வெறியேற்றி விடுறது எல்லாமே தன்னோட அரசியல் அஸ்திவாரமே ஆட்டம் கன்ற கூடாதுங்கிற அந்த எண்ணத்தால தான் இதை சீரியஸாக எடுத்துக்கிட்டு இந்த வெத்து வேட்டு விஜயோட இந்த மாதிரி பேச்சுக்களை சீரியஸாக எடுத்துக்கிட்டு அந்த பக்கம் 2K கிட்ஸுகளும் சீறிக்கிட்டு திரியிறதெல்லாம் நீங்களும் பார்த்துருப்பீங்க. ப்ரோ அவர் வேற மாதிரி ப்ரோ, அவரே சொல்ல மாட்டார், ஒன்லி செய்வார். என்ன செய்வாருன்னெலாம் எங்களுக்கு தெரியாது. இன்ஃபேக்ட் அது அவருக்கே தெரியாது. ஆனாலும் அவர் ஏதாவது செய்வார் ப்ரோ. அமெரிக்காவை கொண்டு வந்து இங்கே வச்சிருவாரு, இங்கே இருக்கிற தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டு போய் எங்கே வைப்பாருன்னு யாருக்கும் தெரியாது. அது வேற மாதிரி ஆயிரும் ப்ரோ, அவர் வேற லெவல் ப்ரோ அப்படின்லாம் பிதற்றிக்கிட்டு திரியிற 2K கிட்ஸுகளை நீங்களும் நிறைய பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி கடைஞ்செடுத்த கிறுக்கு கூமுட்ட தற்குறிகளை தாண்டி நிறைய 2K கிட்ஸுகள் விவரமாலாம் பேசுகிறாங்க, அதையும் பார்க்க முடியுது. அதெல்லாம் இன்னைக்கு இருக்கிற நிலைமையில ஒரு ஆறுதலான விஷயம்தான் வைங்க.
இப்ப என்னமோ கேட்டியே, சொல்லு.
Okay, so like everyone's like Vijay, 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 Vijay. Well, basically, my like thing is that, for example, I'm a Rajini fan. I don't like Vijay, even in movies. If Rajini came to politics, I wouldn't even vote for him. And for
என்னமோ தமிழ்ல கேட்டியே.
அவனோட கொள்கை என்னது?
கொள்கைன்னா என்ன?
I don't know, his like rights, his mission, his aim or goal.
ம். Ideology.
Yeah, like for example, let's take DMK.
ம்.
Okay, so DMK stands for women's rights, education for all, and like midday meal scheme and things like that, like even Seerudai.
ம். ம். ம்.
<laughs> And I haven't seen him do anything like that.
ம்.
Even in his like silly little press conferences, he doesn't say anything.
ம். ஏன் அவன் ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் கூட அட்டன் பண்ணலடா.
No, I mean,
இந்த மாதிரி 2K கிட்ஸுகளும் இருக்கிறாங்கன்றது இப்போதைக்கு ஒரு பெரிய ஆறுதலான விஷயம்தான். உண்மையில இந்த 2K கிட்ஸுகள்னாவே அவன் விஜய் ரசிகனாக தான் இருப்பான், சீமான் தம்பியாக தான் இருப்பான், கடைஞ்செடுத்த கிறுக்கு கூமட்டையாக தான் இருப்பான். இங்கே ஒன்றுமே நடக்கல, அரசியல்னாவே அது அநியாயம் நடக்கிற இடம் தான். இப்போ இருக்கிறவங்கெல்லாம் கடைஞ்செடுத்த அயோக்கிய பயலுக, புதுசாக யாராவது வந்து தான் மாத்தனா இப்படின்னு பேசிக்கிட்டு திரியிறவங்க தான் அப்படிங்கிற அந்த பொது புரிதலை ஒரு வகையில் தவறானது தான். அப்படிலாம் கிடையாது. இப்போ என்னோட பர்சனல் அனுபவத்தையே எடுத்துக்கிட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச பல 2K கிட்ஸுகள் விவரமாக தான் பேசுகிறாங்க. ஏங்க விஜயை சினிமாவில் சகிச்சுக்கிட்டதே பெருசுங்க, அவரை இன்னும் அரசியலில் வேற சகிச்சுக்கணுமா? நீங்கள்லாம் எதுக்காக விஜய்க்கு எதிராக இப்படி மல்லு கட்டிக்கிட்டீங்கன்னு எனக்கு தெரியல. அவர்லாம் ஒரு அட்ரஸ் இல்லாத அனாமுத்துங்க. அடுத்த வருஷம் இந்நேரத்துக்கெல்லாம் அவரோட அடுத்த படம் புது படம் ரிலீஸ் ஆகுங்க. ஏங்க நீங்கள் வேற போய் புள்ள குட்டிகளை படிக்க வைங்க அப்படின்னு விவரமாக பேசுகிற பல 2K கிட்ஸுகளை நானே தினமும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். இதற்கு கொஞ்சமும் குறைவில்லாமல் அந்த பக்கம் 7-8 கழுத வயசான எரும மாடுகள்லாம் அவர் தளபதி புறம், அவரு தமிழ்நாட்டை அவரை விட்டா காப்பாத்துறதுக்கு ஆளே கிடையாது, தமிழ்நாட்டோட கடைசி நம்பிக்கை தளபதி தான், இந்த வீணா போன விஜய் தான் அப்படின்னு பேசிக்கிட்டு திரியிற 7-8 கழுத வயசான எரும மாடுகளையும் நான் அனுதினமும் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். அதாவது புத்திசாலித்தனமும் தற்கூரித்தனமும் வயசு வித்தியாசம் இல்லாம எல்லா இடங்கள்லையும் ஒரு மாதிரி சமமா பரவி தான் கிடக்குது. 2K கிட்ஸுகள்லையும் விவரமானவங்க இருக்கிறாங்க, 7-8 கழுத வயசான எரும மாடுகள்லையும் தளபதின்னு பேசிக்கிட்டு திரியிற தற்கூரியெல்லாம் இருக்கத்தான் செய்யுது. எண்ணிக்கை அடிப்படையில் ஒப்பீட்டு அளவில் இங்கே 2K கிட்ஸுகள் கொஞ்சம் தற்கூரிகள் அதிகமாக இருக்கலாம், அந்த பக்கம் இந்த எரும மாடுகள்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம். மற்றபடி இதெல்லாம் சமமாக எல்லா இடங்கள்லையும் இருக்க தான் செய்யுது. ஆக்சுவலாக இந்த வீடியோவே அதை பற்றி பேசுறதுக்காக தான். அதாவது அது 2K கிட்ஸுகளாகட்டும், இல்லை இந்த 40-50 வயசுல இருக்கிற 7-8 கழுத வயசான எரும மாடுகளாகட்டும், இவங்க எல்லாமே விஜய் அரசியலுக்கு சொல்கிற நியாயம் என்னன்னா, நாம் என்ன கேட்குறோம், ஏப்பா விஜயை நம்பி 8 கோடி மக்களோட வாழ்க்கையை கொடுக்கணுங்கிறீங்க, அவருக்கு என்னப்பா தெரியும், என்னப்பா கிறுக்குத்தனமாக பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, அரசியல்லாம் என்னன்னாவது தெரியுமா, ஏதாவது அரசியல் அனுபவம் இருக்குதா, என்ன கணக்கில் நீங்கள்லாம் ஆதரிச்சுக்கிட்டு திரியிறீங்க அப்படின்னா அவங்க சொல்ற பதில் என்னன்னா, அவருக்கு அரசியல் தெரியுமா தெரியாதான்லாம் எங்களுக்கு தெரியாது, ஆனா அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்த்தா என்ன, வாய்ப்பு கொடுத்து பார்த்தா தானே அவர் என்ன பண்ணுவாருங்கிறது தெரியும். ஒரு வாய்ப்பை கொடுத்து பார்ப்போம், 5 வருஷம் அவர் ஆளட்டும், நல்லது பண்ணாருன்னா திரும்ப ஓட்டை போடுவான், இல்லைன்னா தோக்கடிச்சு விரட்டி விட்டுருவான், அவ்வளவுதானே, சிம்பிளான மேட்ரு தானே. இதுக்கு எதுக்காக விஜய்க்கு எதிராக நீங்கள்லாம் இந்த முக்கு முக்குறீங்க? ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்த்தா தானே அவர்கிட்ட சரக்கு இருக்குதா இல்லையா, அரசியல்னா என்னன்னு அவருக்கு தெரியுமா தெரியாதா என்னன்னு தெரியும். வாய்ப்பே கொடுக்காம அவரால் ஒன்றும் புடுங்க முடியாதுன்னு நீங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு தான் ஆல்மோஸ்ட் அத்தனை அணில் குஞ்சுகளும் மூச்சை கட்டிக்கிட்டு முக்குவானுங்க. அவங்க சொல்ல வர்றது ரொம்ப சிம்பிளான விஷயம். அதாவது இவங்களுக்கெல்லாம் ஆல்ரெடி வாய்ப்பு கொடுத்து பார்த்தாச்சு, திமுக அதிமுக எல்லாம் மாற்றி மாற்றி பல தடவை வந்துட்டாங்க, பல வாய்ப்புகளை அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க. விஜய்னாவுக்கு ஒரு வாய்ப்பு, ஒரே ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்த்தா தானே அவர் அறுப்பாரா நடுவாரா புடுங்குவாராங்கிறதெல்லாம் தெரியும். வெத்து வேட்டா இல்லை உண்மையிலேயே அவர்கிட்ட ஏதாவது சரக்கு இருக்குதாங்கிறத நாம தெரிஞ்சுக்க முடியும். அந்த வாய்ப்பை கொடுத்தா தான் என்ன அப்படிங்கிறதான் அவங்க நமக்கு எடுக்கிற பாடம்னு வைங்க. இந்த மாதிரி பேசுகிற அரை குறை ஐந்தறிவு படைத்த அணில்கள்ட்டெல்லாம் நாம கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, சரி நாங்கள் விஜய்க்கு வாய்ப்பு கொடுத்து எங்கள் வாழ்க்கையை பரிசோதனை பண்ணி பார்க்கறதெல்லாம் அப்புறம், விஜய் இது நாள் வரைக்கும் எத்தனை பேர்த்துக்கு அப்படி புதுசாக வந்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து அவங்களையெல்லாம் கரையேற்றி விட்டுருக்கிறாரு, அவங்கள்ட்டெல்லாம் உண்மையாலும் சரக்கு இருக்குதா இல்லையாங்கிறத வாய்ப்பாக கொடுத்து தன் வாழ்க்கையை பணைய வச்சு தான் சினிமா கரியரை பணைய வச்சு எத்தனை பேர்த்துக்கு அந்த மாதிரி வாய்ப்பை கொடுத்துருக்கிறாரு. விஜயோட ஒட்டுமொத்த சினிமா கெரியர்லேயே அவர் எத்தனை பர்சன்ட் ஆட்களுக்கு புது ஆட்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு? 5%, அதிகபட்சமாக 5% இருக்குமா? எனக்கு தெரிஞ்ச அப்படியே கிடையாது. அவர் படத்தை டைரக்ட் பண்ணணும்னா அவர் ஆல்ரெடி ஹிட்டு கொடுத்த டைரக்டராக இருக்கணும். அவர் படத்தில் ஹீரோயினாக நடிக்கணும்னா ஆல்ரெடி அந்த அம்மா பல படங்களில் வெற்றிகரமான ஹீரோயினாக நடிச்சிருக்கணும். அவர் படத்துக்கு மியூசிக் போடணும்னா ஆல்மோஸ்ட் அவர் இண்டஸ்ட்ரியிலேயே நம்பர் 1 மியூசிக் டைரக்டராக இருக்கணும். அவர் படத்தை ப்ரொடியூஸ் பண்ணணும்னா ஆல்ரெடி அவங்க பல படங்களை எடுத்து அனுபவமிக்க தயாரிப்பாளர்களாக இருக்கணும். இன்னும் அவருக்கு படங்களில் வேலை செய்கிற லைட் பாய் வரைக்கும் எல்லாரும் அவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்கணும். யாரும் அப்போ தான் ஃபீல்டுக்குள்ளே வந்தவங்களாவோ இல்லை ஒரு வருஷம் 2 வருஷம் தான் சினிமாக்குள்ளே வந்து ஆச்சுங்கிற மாதிரியான அனுபவ குறைவான ஆட்களாவோ இருக்கக்கூடாது. அவரே பக்கா வெற்றிகரமான ஆளுகளை மட்டும்தான் பக்கத்தில் வச்சுக்குவார். அப்படிப்பட்ட ஆட்கள் கூட தான் படம் பண்ணுவார். ஆனால் நாம் மட்டும் நம்ம வாழ்க்கையை இவர்கிட்ட தூக்கி கொடுத்துட்டு பார்த்துக்கிட்டு இருக்கணும்னு வைங்களேன், என்ன செய்கிறாருன்னு பார்க்கணும். ஏன் இந்த ரிஸ்க்கை விஜய் அவரோட கெரியரில் ஏன் இது வரைக்கும் எடுக்கவே இல்லை? புது ஆட்களுக்கு வாய்ப்பு கொடுத்து அவர் ஒரு படம் எடுத்துருக்கலாம்ல. கம்ப்ளீட்டாக புது ஆட்கள்ப்பா, யாருமே கிடையாது. அதில் இருக்கிற ஒரே ஒரு தெரிஞ்ச மூஞ்சிங்கிறது விஜய் தான். மற்ற அத்தனை பேர் டைரக்டரு, மியூசிக் டைரக்டரு, ஹீரோயின், அண்ணன் தங்கச்சி, அமெரிக்க மாப்பிள்ளைன்னு அத்தனை கேரக்டர்களும் புதுசுப்பா. அப்படிப்பட்ட ஒரு புரட்சிகரமான படத்தை விஜய் எடுக்கிறாருப்பா அப்படின்னு எடுத்துக்கலாம்ல.
ஏன் எடுக்கலன்னு நான் கேட்குறேன். அப்படி ஒரு படம் எடுத்தா அது விளங்கவே விளங்காதுன்னு நம்ம எல்லாத்த விட விஜய்க்கு நல்லாவே தெரியும். அவருக்கு அவரோட கெரியர் முக்கியம், அவரோட வருமானம் முக்கியம், அவருடைய இப்போ சம்பளம்ங்கிறது படத்துக்கு படம் ஏறிக்கிட்டே போகணுங்கிறது முக்கியம், எல்லாமே அவருக்கு முக்கியம். அவர் சொத்து பத்துக்களில் கொஞ்சம் கூட குறையக்கூடாது, கூடிக்கிட்டே போகணுங்கிறது முக்கியம். அவரோட வாழ்க்கை முக்கியம், அவரோட கெரியர் அவருக்கு முக்கியம். அதனால அவர் எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆட்களாக கூட வச்சுக்குவாப்புல, அப்படிப்பட்ட ஆட்களோட தான் படம் பண்ணுவாப்புல. ஆனால் நாம மட்டும் என்ன பண்ணணும்னா, தற்குறி கூமட்டைகளான எதுவுமே தெரியாத விளங்காத தத்திகளான நாமெல்லாம் என்ன பண்ணணும்னா, எந்த அனுபவமும் இல்லாத அரசியல்னா 5 பைசாவுக்கு சமமா கூட தெரியாத இந்த வெத்து வேட்டு கும்பலை ஆதரிக்கணும். விஜயை கொண்டு போய் முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார வைக்கணும். விஜய் கை காட்டுற ஆட்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டு எம்எல்ஏ வாக்கி நாம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்க்கணும். ஏன்டா அனில் குஞ்சுகளா, எங்களையெல்லாம் பார்த்தா எப்படிடா இருக்குது? நான் இன்னொன்று கேட்குறேன், இப்போ வாய்ப்பு கொடுத்தா தானே தெரியுங்கிறீங்களா? எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கடா, நான் நல்லா படம் எடுப்பேன்டா, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, விஜயை வச்சு டைரக்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பை வாங்கி கொடுங்க, நான் செமத்தியாக படம் எடுப்பேன், நோ காம்ப்ரமைஸ். விஜய் நான் சொல்கிறாருல, அதில் நோ காம்ப்ரமைஸ், இதில் நோ காம்ப்ரமைஸ்னு என் படத்துலையும் எந்த காம்ப்ரமைஸும் இருக்காது. விஜயை வச்சு நான் டைரக்ட் பண்ண போகிற படம்ங்கிறது விஜயோட கெரியர்லேயே உச்சபட்ச சக்ஸஸ் கொடுக்குற ஒரு படமாக இருக்கும், உச்சபட்ச வெற்றியாக இருக்கும். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், எனக்கு விஜய் படத்தை டைரக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். உனக்கு சினிமாவை பற்றி என்ன தெரியும்னு எந்த அனில் குஞ்சாவது கேட்டிங்கன்னா செருப்பு பிஞ்சு போயிரும் பார்த்துக்குங்க, பல்ல கழட்டி கையில் கொடுத்துருவோம் பார்த்துக்குங்க. யாருக்குடா சினிமா தெரியாது? நான் கூட தான் 35 வருஷமாக சினிமா பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஒரு வருஷத்துக்கு ஒரு 70 படம் அந்த லெவலில் நான் பார்த்துருப்பேன்னு கணக்கு வச்சாலும் கிட்டத்தட்ட 2000 படங்களுக்கு மேலே பார்த்துருக்கிறேன். நான் ஒரு சினிமா வெறியன், ஒரு படம் விடாத பார்க்குற ஆள். எனக்கு சினிமா தெரியாதா? எனக்கு சினிமா எடுக்க தெரியாதா? விஜய் வச்சு எடுக்க தெரியாதா? 2000 படம் பார்த்துருக்கிறதுங்கிறத தாண்டி வேற என்னடா விஜயை வச்சு படம் எடுக்கிறதுக்கு தனியாக தகுதி வேணும்? இப்போ விஜய் அப்படி தானே பேசிக்கிட்டு தெரியுறாப்புல. நான் அரசியலை இவ்வளவு நாளாக வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன், அரசியல் எனக்கு நெம்ப தெரியும், என்னை முதலமைச்சராக்குங்க அறுத்து தள்ளுவேன்னு பேசுகிற உரிமை, கேட்குற உரிமை விஜய்க்கு இருக்குதுன்னா எங்களுக்கு இல்லையா? விஜய் படத்தை டைரக்ட் பண்ணுற உரிமை எங்களுக்கு வேணும், வாய்ப்பை வாங்கி கொடுங்க. கதை என்னன்னு கேட்டிங்கன்னா செருப்பு பிஞ்சிரும் பார்த்துக்குங்க. அதெல்லாம் ஷூட்டிங்க்கு முத நாள் தான் சொல்லுவேன். விஜய ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுக்க சொல்லுங்கடா, கொடுத்தாதான்டா தெரியும் நான் எப்படி படம் எடுப்பேன்னு. எந்த குறையும் இருக்காது, பஞ்சு டயலாக்கு ஃபைட்டுன்னு அத்தனையும் பட்டைய கலப்பான். அந்த மாதிரி ஒரு பக்கா ஸ்கிரிப்ட் என்கிட்ட இருக்குது, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. அரசியல்னா என்னன்னே தெரியாம விஜய் எங்களையெல்லாம் ஆள ஆசைப்படலாம். ஆனால் சினிமா எடுக்கிறதுனா என்னன்னே தெரியாம விஜய் படத்தை டைரக்ட் பண்ண மட்டும் நாங்கள் ஆசைப்படக்கூடாதா? என்னடா இது அயோக்கியத்தனா? இந்த மாதிரிலாம் எவனாவது பேசிக்கிட்டு தெரிஞ்சிங்கன்னா செருப்பு பிஞ்சிரும் பார்த்துங்க. சரி, என்ன கூட விடுங்க, நான் யாரோ. இப்போ விஜய் நாளைக்கு எம்எல்ஏ கேண்டிடேட்டுகளாக நிறுத்த போறாப்புல இல்லை, அவங்கெல்லாம் யாரு? காலங்காலமாக விஜய்க்காக ஒர்க் பண்ணவங்க தானே, அவருக்காக போஸ்டர் ஓட்டினவங்க, பச கலக்கணவங்க, அங்கே ஃபர்ஸ்ட் ஷோவில் போய் ஆடி பாடி அவர் படத்தை ஒரு கொண்டாட்டமான இதாக மாற்றுனது, இதெல்லாம் யாரு? அவங்க தானே, விஜய் கட்சியோட நிர்வாகிகள் தானே. அவங்கள எத்தனை பேர்த்துக்கு விஜய் இது வரைக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு? ஒரு 10-20 பேர்த்த காட்டுங்க பார்க்கலாம். விஜய் கட்சியில் இவங்கெல்லாம் நிர்வாகியாக இருந்தாங்க, ரசிகர் மன்றத்தில் இருந்தாங்க, இது கட் அவுட்டுக்கு பால் ஊற்றிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து விஜய் பெரிய ஆளாக்கி விட்டுருக்கிறாருன்னு ஒரு 10-20 பேர்த்த காட்டுங்க பார்க்கலாம். ஏன் அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கல? ஏன்னா விஜய் அண்ணாவுக்கு தெரியும் அவங்களையெல்லாம் எங்கே வைக்கணும், அவங்கள எதுக்கு யூஸ் பண்ணிக்கணும், அவங்கள எந்த இடத்துல வச்சு எப்படி யூஸ் பண்ணிக்கிட்டா அது தன்னோட கெரியருக்கு நல்லதுங்கிற எல்லா விஷயமும் விஜய் அண்ணாவுக்கு தெளிவாக தெரியும். அவங்க அதிகபட்சமாக கட் அவுட்டுக்கு பால் ஊற்றுவாங்க, பச தடவி போஸ்டர் ஓட்டுவாங்க, அப்புறம் கள்ள டிக்கெட்டு விற்பாங்க, ஃபர்ஸ்ட் ஷோவில் போய் கிறுக்குத்தனமாக ஆடுவாங்க. இவ்வளவு தான் அவங்களுக்கு உண்டான ஒர்த்துங்கிறது. அதனால தான் அவங்க யாருக்குமே விஜய் தன் படங்களில் எந்த காலத்துலையும் என்னைக்கும் வாய்ப்பு கொடுத்ததே கிடையாது, இனிமேலும் கொடுக்க போகிறதே கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட வெத்து வேட்டுகளுக்கு நாம எம்எல்ஏவா வாய்ப்பு கொடுக்கணுமா? இந்த வீணா போன விஜய் சொல்றாப்புல இவனுங்களும் பின்னாடி அதை அப்படியே நம்புங்கன்னு நமக்கு வகுப்படுத்திக்கிட்டு திரியிறானுங்க. திரும்பவும் சொல்றேன், செருப்பு பிஞ்சிரும் பார்த்துங்க. தன் ரசிகர் மன்ற நிர்வாகிகளுக்கு தன்னோட படத்துல வாய்ப்பு கொடுத்தா தான் வாழ்க்கையே போயிடும், தான் கெரியரே கொலாப்ஸ் ஆயிருங்கிறதுனால விஜய் அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்க மாட்டாராம். ஆனா அதே ரசிகர் மன்ற நிர்வாகிகள்கிட்ட நம்ம வாழ்க்கையை தூக்கி கொடுக்கணுமா, நாம ஓட்டு போட்டு எம்எல்ஏ ஆக்கணுமாமா, அதுக்கப்புறமா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு உக்காந்து வேடிக்கை பார்க்கணுமா? என்னங்கடா இதெல்லாம் அயோக்கியத்தனா? யாரடா கிரிக்கெட் நினைச்சுக்கிட்டு இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? இப்ப நாளைக்கு விஜய் கட்சியோட எம்எல்ஏவை நிக்க போறவங்க யாரு? விஜய் இவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்தா தன்னோட கெரியரை காலி பண்ணிடுவாங்கன்னு பயந்த ஆட்கள். அவங்க கிட்ட நம்ம வாழ்க்கையை ஒப்படைக்கணுமா? ஏன் இவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா நம்ம கெரியரை காலி பண்ணிடுவாங்க, நம்ம வாழ்க்கையவே காலி பண்ணிடுவாங்கன்னு நாம பயப்படக்கூடாதா? அந்த அளவுக்கு கூட வாடா விவரம் இல்லாத முட்டாள்களா நாங்கெல்லாம் இருக்கிறோம். ஏன்டா தற்குறிகளா? இவர் படத்துக்கு மியூசிக் போடணும்னா நம்பர் 1 மியூசிக் டைரக்டரான அனிருத் தான் வரணும். இவர் படத்தை டைரக்ட் பண்ணணும்னா ஆல்ரெடி பல ஹிட்டுகளை கொடுத்தா அச்சு வினோத் தான் வரணும். இவருக்கு ஹீரோயினா கூட நடிக்கணும்னா ஆல்ரெடி பல வருடங்கள் ஃபீல்டில் இருக்கிற அந்த அம்மா பூஜா தான் வரணும். இவருக்கு மகளா நடிக்கணும்னா கூட மமிதா பைஜு தான் வரணும். முகம் தெரியாத பெண்கள் யாருக்கும் அந்த வாய்ப்பையெல்லாம் கொடுக்க மாட்டாரு. ஆனால் நாம மட்டும் இவர்கிட்ட கொடுத்து பார்க்கணும், நம்ம வாழ்க்கையை அவர்கிட்ட ஒப்படைச்சு என்ன பண்றாருன்னு குத்த வச்சு உக்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கணும். கதை விஷயத்துல கூட இவர் புதுசாலாம் ஒன்றும் ரிஸ்க் எடுக்க மாட்டாப்புல. ஆல்ரெடி இந்த புதுசாக வர்ற ஜனநாயகன் படமே அது என்னமோ கேசரியா பொங்கலா என்னமோ சொல்கிறாங்களே, பழைய படம், அதோட ரீமேக் தானா, அது கூட சேஃபாக இருக்கணும். எலெக்ஷன் நேரத்தில் புது கதையில் நடித்து ரிஸ்க் எடுக்கக்கூடாது, ஆல்ரெடி ஹிட்டான ஒரு கதையில் நடிக்கிறது தான் நமக்கு சேஃபுன்னு மொத்த இவர் வாழ்க்கையும் பிளான் பண்ணி பண்ணுவாராம். நாம எந்த பிளானும் இல்லாமல் ஒன்டார்பா நம்மளையெல்லாம் காப்பாத்துறதுக்கு அப்படின்னு இவர் பின்புறத்தை பிடிச்சிட்டு போயிடணுமா?
என்னங்கடா அணில் குஞ்சுகளா, எங்களை எல்லாம் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க? இனிமே எந்த அணிலாவது வாய்ப்பு கொடுத்து பார்த்தாதானே தெரியும்னு ஆரம்பிச்சானுங்கன்னா கூச்சப்படாமல் சொல்லுங்க, விஜய் படத்தை டைரக்ட் பண்ற வாய்ப்பை எனக்கு கொடுங்கடா, வாய்ப்பு கொடுத்து பார்த்தாதான்டா தெரியும் அப்படின்னு சிரிக்காம நீங்களும் திரும்ப சொல்லுங்க. ஏன்னா பைத்தியங்கள்கிட்ட பைத்தியங்களுக்கு புரியிற மாதிரியான பாஷையில பேசுறதும் ஒரு வகையான புத்திசாலித்தனம் தான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. குறிப்பா இந்த வீடியோவை ஹைப் பண்ணி விடுங்க. ஹைப் பண்ணாதான் கூடுதல் வியூ போகுமா. வியாபாரம் நெம்படெல்லாம் இருக்குது.